ஹாய், நான் Megala. Atchaya Tritiya அட்சய திருதியை அன்னைக்கு பரசுராமர் வழிபாடு செய்கிறது நல்லது. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. பாசத்துடன் வாழ்ந்து வந்த அந்த பனஸ் பரசுராமரை வணங்கி வந்தால் அன்பு பாசம் நம்மளுக்கு கிடைக்கும். விநாயகரிடம் வேதவியாசர் மகாபாரதத்தை எழுத சொன்னது இந்த அட்சய திதி அன்று தான். செல்வத்துக்கு அதிபதியான குபேரர் தவறாமல் லட்சுமி பூஜை செய்வது இந்த அட்சய திதி நாளில். துரியோதனன் சபையில் பாஞ்சாலி துகில் உரிக்கும் பொழுது கிருஷ்ண பகவான் துகிலை வளர செய்ததும் இந்த அட்சய திதி நாளில்தான். இந்த நன்னாளில் வந்து அன்னபூர்ணி வழிபாடு செய்கிறதும் நல்லது. இந்த அட்சய திதி நாளில் வழிபாடு செய்யும் பொழுது கலசம் வைக்கணும். கலசம் வந்து நெல் கலசம் வைக்கிறது நல்லது. கலசம் வைக்கிறதுக்கு ஒரு தாம்பூலத்தட்டில் மஞ்சள் பரப்பிக்கணும். அதற்கு மேலே மொச்சை வைக்கணும். பச்சை கற்பூரம், மூன்று ஏலக்காய், ஒரு ஒரு ரூபா நாணயம், கொஞ்சமாக புணுக்கு வைக்கணும். அதற்கு மேலே கலசம் வைக்கணும். கலசத்துக்குள்ள நெல் நிரப்பிக்கணும். நெல் கிடைக்காதவங்க பச்சரிசி நிரப்பிக்கலாம். அதற்கு மேலே ஐந்து விரலி மஞ்சள், மூன்று ஏலக்காய், இரண்டு கிராம்பு, ஒரு ரூபா நாணயம், கொஞ்சம் ஜவ்வாது இவ்வளவும் கலசத்தில் வச்சு அதற்கு மேலே ஐந்து மா இலை வச்சு தேங்காய் வைக்கணும். பூஜை அறையில் தலை வாழை இலை வை வச்சு அதுக்கு மேலே பச்சரிசி, கல் உப்பு, மஞ்சள், குங்குமம், ஏலக்காய், கிராம்பு, துவரம்பருப்பு, புளி, சர்க்கரை, நெய், காய்கறி, பழங்கள், ஊறுகாய், விசிறி, வெற்றிலை பாக்கு, ஒரு ரூபா நாணயங்கள் இவ்வளோத்தையும் வச்சு வழிபாடு செய்துட்டு நம்ம வீட்டில் இருக்கிறவங்கக்கிட்டேயும் அந்த ஒரு ரூபா நாணயத்தை கொடுக்கலாம். அன்றைய தினம் நம்ம வீட்டுக்கு வர்றவங்களுக்கோ இல்லை நம்ம ஒரு கோவிலுக்கு போனோன்னா அந்த கோவிலில் இருக்கிறவங்களுக்கோ இந்த இதெல்லாமே தானமாக கூட கொடுக்கலாம். பூஜை செய்யும் பொழுது ஒரு புதுசாக ஒரு வெள்ளை பட்டு துணி வாங்கி அந்த வெள்ளை பட்டு துணியில் பச்சரிசி இல்லைன்னா மொச்சை இதை பரப்பி அதற்கு மேலே நம்ம வீட்டில் உள்ள வெள்ளி நகைகள், தங்க நகைகள் இருந்துச்சுன்னா அதை அதற்கு மேலே வச்சு முடிச்சு போட்டு பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யணும். பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் மறுநாள் இந்த நகையை எடுத்து நம்மளோட வீட்டில் எப்போது வைக்கிற இடத்துல வச்சுக்கலாம். பூஜை பண்ணும்போது மல்லிகைப்பூ, தாமரை இந்த ரெண்டில் எது கிடைச்சாலும் வச்சு பூஜை பண்ணிக்கலாம். தீபம் ஏற்றணும். தீபம் வந்து சங்கு தீபம் ஏற்றுறது நல்லது.
இந்த சங்கு தீபமும் ஏற்றலாம். இல்லைன்னா வெள்ளியில் பித்தாளையில் இருக்கிற சங்கு வாங்கி கூட நம்ம தீபம் ஏற்றிக்கலாம். இந்த மூணு சங்குமே கிடைச்சாலுமே இந்த மூணு சங்கு தீபம் ஏற்றினா, இல்லைன்னா ஏதாவது ஒரு சங்கு இருந்தாலுமே அந்த ஒரு சங்கை வச்சுட்டு மீதி ரெண்டு விளக்கு நம்ம எப்போதும் ஏற்றுற விளக்கு ஏற்றலாம். ஆனால் அட்சய திதி அன்னைக்கு மூன்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இந்த பூஜைக்கு நெய்வேத்தியம் வந்து மோர், தயிர் சாதம், எலுமிச்சம் சாதம், இளநீர், தண்ணி இதை வச்சு நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செய்யலாம். Thank you.